யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணி தா என்றார். யாக்கோபின் கிணத்துக்கு நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணி தா என்றார். என்னிடம் தண்ணி தா என்றார். யாக்கோபின் கிணத்துல யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணி தா என்றார். என் தாகத்துக்கு தண்ணி தா என்றார். என்ன அழகு, எத்தனை அழகு அவர் கண்களும் கன்னங்களும். அவர் பார்வைப்பட்டதும் பாவம் பொங்கல் போனது, எத்தனை அதிசயம். என்ன அழகு, எத்தனை அழகு அவர் கண்களும் கன்னங்களும். அவர் பார்வைப்பட்டதும் பாவங்கள் போனது, எத்தனை அதிசயம். அவரை போல் நான் பார்த்ததில்லையே, அவருக்காக என்னை நான் அர்ப்பணிக்கின்றேன். அவரை போல் நான் பார்த்ததில்லையே, அவருக்காக என்னை நான் அர்ப்பணிக்கின்றேன். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணி தா என்றார். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணி தா என்றார். என்னிடம் தண்ணீர் தா என்றார். யாக்கோபு கிணத்துல நான் ஊரில் உள்ளவர் உற்றார் உறவினர் எல்லோரும் ஓடி வாங்க. என் வாழ்வில் நடந்ததை முற்றிலும் சொன்னார், எல்லாமே உண்மை தாங்க. ஊரில் உள்ளவர் உற்றார் உறவினர் எல்லாரும் ஓடி வாங்க. என் வாழ்வில் நடந்ததை முற்றிலும் சொன்னார், எல்லாமே உண்மை தாங்க. இவர்தான் நமக்காக உயிரை தந்தவர், இவர்தான் நமக்காக உயிரை கொடுத்தவர், நம் நித்திய வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்தவர், நம் நித்திய வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தண்ணீர் தாகம் என்றார். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணீர் தா என்றார். என்னிடம் தண்ணீர் தா என்றார். யாக்கோபின் கிணத்துல என்னென்ன சொல்வேன், எப்படி சொல்வேன், ஒண்ணுமே புரியல. என்னென்ன சொல்வேன், எப்படி சொல்வேன், ஒண்ணுமே புரியல. அவர் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் இனி யாருமே இங்கில்ல. அவர் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் இனி யாருமே இங்கில்ல. என்னென்ன சொல்வேன், எப்படி சொல்வேன், ஒண்ணுமே புரியல. அவர் பண்புக்கும் பாசத்துக்கும் இனி யாருமே இங்கு இணை இல்ல. அவர் அன்புக்கும் பாசத்துக்கும் பண்புக்கும் இனி இங்கு யாருமே இல்ல. அவர் தான் என்னையும் மனம் முடிப்பவர். அவர் தான் என்னையும் மனம் முடிப்பவர். மறுமையிலே என்னையும் சேர்த்து கொள்பவர். மறுமையிலே என்னையும் சேர்த்து கொள்பவர். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணீர் தா என்றார். யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணீர் தா என்றார். என்னிடம் தண்ணீர் தா என்றார். யாக்கோபு கிணத்துல நான் யாக்கோபின் கிணத்துல நான் தண்ணி மொல்ல போனேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், தாகத்துக்கு தண்ணீர் என்னை கேட்டார். தாகத்துக்கு தண்ணீர் என்னை கேட்டார். ஆமென். ஹல்லேலூயா.